இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 8வது வசனம். பரிதானம் வாங்காதிருப்பாயாக, பரிதானம் பார்வையுள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும் என்று கர்த்தர் மோசே மூலமாக ஜனங்களுக்கு எச்சரித்து சொன்னார். பரிதானம் என்பது லஞ்சம், கையூட்டு, மாமூல், கைக்கூலி. பரிதானம் வாங்குகிறவர்களுடைய பார்வைகள் குருடாக்கப்பட்டு அவர்கள் நீதிமான்களுடைய வார்த்தைகளை புரட்டுகிறார்கள். நியாயத்தை பாராதபடிக்கு கண்டும் காணாதவர்களைப் போல இந்த லஞ்சம் அவருடைய கண்களை குருட்டாட்டம் பிடிக்க வைக்கிறது. சில நன்மைகள் நியாயமற்ற வழியிலே கிடைக்க லஞ்சம் கொடுக்கப்படுகிறது. கிடைக்க வேண்டிய சில நன்மைகள் சீக்கிரமாக கிடைக்க, கால தாமதம் இல்லாமல் கிடைக்கவும் லஞ்சம் கொடுக்கப்படுகிறது. நியாயமாக கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைக்காமல் இருக்கவும் சில வேளைகளில் நிரபராதிகள் தண்டிக்கப்பட்டு குற்றவாளிகள் தப்பிக்கப்படுவதற்காகவும் லஞ்சம் கொடுக்கப்படுகிறது. இந்த லஞ்சம் பார்வையுள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களுடைய வார்த்தைகளை புரட்டுகிறது, நீதிமான்களுடைய நியாயங்களை தாறுமாறாக்குகிறதுன்னு வசனத்தில் பார்க்குறோம். பரிதானம் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று உபாகம புஸ்தகத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த பரிதானம் வாங்குகிறவன் தன்னுடைய பிள்ளைக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைக்கும் சந்ததி சந்ததிக்கும் சாபத்தை வைத்துவிட்டு போகிறவனாக காணப்படுகிறான். பரிதானம் இது வாங்குகிறவருடைய கூடாரங்களை அக்கினி பட்சிக்கும் என்று யோபு புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிதானம் இருதயத்தை கெடுக்கும். பொருளாசை தன்னை உடையவர்களுடைய உயிரை வாங்கும். பண ஆசை பொருளாசை இருக்கிறதுனால தான் லஞ்சம் வாங்குறாங்க. அப்படி லஞ்சம் வாங்குகிறவர்கள் அவர்களுடைய உயிரை இந்த பொருளாசை வாங்குகிறது என்று பார்க்குறோம். லஞ்சம் வாங்காதபடிக்கு நம்முடைய கைகளை நம்ம சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சாமுவேல் தீர்க்கதரிசனுடைய பிள்ளைகள் சாமுவேலுடைய வழியிலே நடவாமல் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை கேட்காதபடிக்கு பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பெரிய தீர்க்கதரிசியுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வழியிலே நடக்கலை, பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள் சொல்லி பார்க்குறோம். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் பரிதானம் வாங்காமல் இருக்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. நம்ம அசைக்கப்படாதபடி கர்த்தருக்குள்ள ஸ்திரமாக திடமாக இருக்கணும்னா, நம்முடைய கைகள் சுத்தமாக இருக்கணும்னா பரிதானம் லஞ்சம் வாங்காதபடிக்கு நம்மை பாதுகாத்து கொள்ளணும். லஞ்சம் கொடுப்பதும் தவறு, வாங்குவதும் தவறு. நம்ம கொடுக்கவும் வேண்டாம், வாங்கவும் வேண்டாம். கர்த்தர் நம்மை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள சொல்லியிருக்கிறாரு. பரிசுத்தத்தை நம்ம காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அன்புள்ள ஆண்டவரே, பரிதானம் வாங்காதபடி நாங்கள் அந்த கையூட்டு எதுவும் கொடுக்காதபடிக்கும் நாங்கள் எதையும் பெற்றுக்கொள்ளாமலும் இருக்கத்தக்கதாக, பொருளாசைக்கு இடம் கொடுக்காமல் இருக்கத்தக்கதான அந்த கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம். நீதிமான்களுடைய நியாயத்தை புரட்டாதபடிக்கு, அவருடைய வார்த்தைகளை நாங்கள் தாறுமாறாக்காதபடிக்கு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு சாபத்தை வைத்துவிட்டு போகாதபடிக்கு, எங்களுடைய கூடாரங்களை அக்கினி பட்சிக்காதபடிக்கு, எங்களுடைய இருதயம் கெட்டு போகாதபடிக்கு, ஆண்டவரே பரிதானம் என்கிற இந்த குஷ்டம் எங்களை பிடிக்காதபடிக்கு எங்களை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.